2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
Senthil Balaji அவர்கள் கடந்த முறையே சிறை சென்ற சமயத்திலேயே ஒரு பெரிய பேச்சு இருந்தது சார். செந்தில் பாலாஜி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை இதோட முடியும் அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. இன்னும் நிறைய பேர் இதுல வந்து இன்வால்வ் ஆவாங்க அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா சார்?
தவறான விஷயங்கள் தண்டிக்கப்படணும், அதுல இருந்து குழப்பம் இல்லை. அதுல வந்து அப்படிதான் நடக்கணும். அது வந்து நீதிமன்றம் ஆளுநருக்கு காலக்கெடு விதிக்குது, நீதிமன்றம் குடியரசுத் தலைவர் காலக்கெடு விதிக்குது. அவர்களுக்கு காலக்கெடு யார் விதிப்பார்கள்? நீதிமன்றம் தான் கேட்டுக்கணும். வழக்குகளில் மாறி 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 வாய்தா, அரசு தரப்புலையும் எதிர் தரப்புலையும் அப்பீலு, முறையீடு, ரிவிஷன், கியூரேட்டிவ், அது இதுன்னு போட்டு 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 போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொலை வழக்குகளில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் வந்து என்ன கதின்னு யாருக்குமே தெரியாமல் போய் நிற்குது. கிட்டத்தட்ட ஒரு 60-70% கொலை வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் விடுதலை ஆயிடுறாங்க. ஒரு 30 to 40% தான் கொலை வழக்கிலே தண்டிக்கப்படுறாங்க. அப்போ 60% கன்விக்ஷன் ரேட் இல்லை அப்படின்னா என்னத்துக்காகும்? கொலை வண்டியே வெளிவந்தாலும் என்னத்துக்காகும்? அப்படிப்பட்ட நிலைமை தான் இருக்குது. அப்போ நீதிமன்றங்கள் கடகடகன்னு விசாரித்து தண்டனை கொடுத்தாங்கன்னா அவர்களுக்கான ஒரு கேள்வி. அப்படி ஒண்ணுமே இல்லையே. சத்தியமூர்த்தின்னு ஒரு மினிஸ்டர் முன்னாடி இருந்தார், 3 வருஷம் தண்டிக்கப்பட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாரு. ஸோ அவர் தண்டிக்கப்பட்டாலும் லாலு பிரசாத் தண்டிக்கப்பட்டார், ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணிருக்காரு, இந்திய கூட்டத்தில் உட்காந்து ஊரு ஊரா பிரச்சாரம், பெயிலில் இருக்கிறார். அவர் தண்டிக்கப்பட்டு உடம்பு காரணம் காட்டி பெயிலில் வந்து நிற்கிறார். பெயிலில் வந்து நிற்கிறவர் இன்னைக்கு வந்து பூரா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன உடம்புக்கு அவருக்கு என்ன பிரச்சனை? அப்ப நீதிமன்றங்கள் இதுல கடுமையான நிலைப்பாடு, குற்றவாளிகளாம் நாங்கள் ஏற்க மாட்டோம்னு பண்ணா தான் நிற்கும். செந்தில் பாலாஜி அவருடைய தனிப்பட்ட கேஸை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ஒரு shrewd politician I have ever seen. அவரை மாதிரி ஒரு சூதனம், ஒரு சூட்சுமம், ஒரு விவரம், அக்ரெசிவ்னஸ், இதை வந்து நான் இன்னொரு அரசியல்வாதி நான் பார்த்தது இந்த வயசுல. பயங்கர அழுத்தம், ரொம்ப டீப்பு, ரொம்ப ஷார்ப்பு, ரொம்ப பயங்கரமா இருக்கிறார். அதனால அவர் மீண்டும் மீண்டும் எவ்வளவுக்குள்ள அழுத்தப்படுதோ எழுவார்னு நினைக்கிறேன். தவறு தண்டிக்கப்படணுங்கிற எனக்கு செகண்ட் தாட் கிடையாது. பட் இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியில் இவர் வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கிறார்.
இந்த கேஸை பொறுத்த வரைக்குமே அவருடைய அரசியல் வாழ்க்கை இதோட அவ்வளவுதான் அப்படின்லாம் அதிகபட்சமாகவே பேசப்பட்டுச்சு சார். அது
சார், கேஸில் நிறைய பிரைமா ஃபேசி இருக்குது. இந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்ட வழக்கில் அந்த வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டிருச்சு சென்னை உயர்நீதிமன்றத்தில். சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸை எடுத்துட்டு வரி வரியா திட்டி என்ன நடந்திருக்கு இந்த நாட்டில் சொல்லியிருக்காங்க. வாங்கின காசை திருப்பி கொடுத்தா சரியா போயிருமா? நான் வந்து ஒரு பொருளை திருடிட்டேன், நீங்க பிடிச்சிட்டீங்க, சரிப்பா அந்த அவன் சொம்பு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா விட்டுருவீங்களா? உங்களுக்கு புரியுங்களா?
சொம்பு வந்துருச்சுல, சும்மா சத்தம் போட்டுட்டு இருக்கு அப்படின்னா அது அப்படிதான் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. இவர்களுடைய அபிஷியல் மெயில் ஐடியிலிருந்து போயிருக்கு டிரான்சாக்ஷன், அபிஷியல் மெயில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிருக்கு, இந்தந்த பேரை வேலைக்கு சேர்க்கு. அப்ப என்ன அநியாயம் நடந்திருக்கு? தகுதியானவர்களுக்கு வேலை கிடைக்கல, தகுதி அற்றவர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, தகுதியற்றும் பணம் கொடுத்தவர்களுக்கு வேலை கிடைக்கல. மூணு விஷயம் நடந்திருக்கு ஒரே விஷயத்துல, புரியுங்களா? நீங்க அன்குவாலிஃபைடா உள்ள போயிட்டீங்க, குவாலிஃபைடானா வெளியே நிக்கிறான், அன்குவாலிஃபைடு காசு கொடுத்துட்டான் கிடைக்கல. இது மூணு விஷயம் நடந்திருக்கு இந்த ஒரு ப்ராசஸ்ல. அது எவ்வளவு பெரிய. அப்ப இவர்கள்லாம் போக்குவரத்து ஊழியர்களா வந்தாங்கன்னா போக்குவரத்து கழகம் எப்படி நடக்கும்? அவன் நான் 5 லட்ச ரூபா காசு கொடுத்து வேலைக்கு சேர்ந்தவன் 5 லட்ச ரூபா எடுக்கணும்னு பண்ண மாட்டான். நான் இயல்பான அவனுக்கு சம்பளம் போக, சம்பளம் சரின்னு சொல்லுவானா, சம்பளம் போக அந்த 5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன் சும்மா வந்து நம்ம பார்க்குறோமா இல்லையா இதை? அப்ப எவ்வளவு பெரிய ஊழலை நியாயப்படுத்தக்கூடிய முறைப்படுத்தக்கூடிய வேலையாக இருந்திருக்கு. எனக்கு அந்த கேஸ்ல பெரிய பிரைம இருக்கா தெரியுது. அந்த சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த ஆர்டர் போட்டப்போ அந்த கேஸை நான் டீட்டெயிலாக பார்த்தேன். நான் இந்த கேஸ்ல வந்து ரொம்ப பெரிய லாக் இருக்குது. அவர் மேல மட்டும் இல்லை, திமுக முன்னாள் அமைச்சர் பெருமக்கள், அது இன்னாள் அமைச்சர் பெருமக்கள் நிறைய பேர் மேல போடப்பட்டதுலேயே அப்படி ரொம்ப பிரைமசி இருந்துச்சாங்க. அதுதான் வந்து திரு கே கே சாருக்கு, அதுதான் திரு துரைமுருகனுக்கு, அதான் திரு ஐ பெரியசாமிக்கு, இன்னாள் அமைச்சர் பெருமக்களுக்கு தொடர்ந்து அதுதான் வந்து நிற்குது. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுதான் இதுல பிரைமபசி இருக்குன்னு தெரிஞ்சுதான் உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ திருப்பி ரீவிசிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுது. எனக்கு அதில் வந்து பிரைமபசி இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
அந்த கிரவுண்டெல்லாம் வச்சு தான் சார் பேசும்போது ஆக்சுவலாக அதே தான் அந்த மாதிரி அவருடைய அரசியல் வாழ்க்கையே முடியும் அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு.
அப்படி நம்ம சொல்ல முடியுமா தெரியாது, யாரையுமே நம்மளால சொல்ல முடியாதுங்க.
நிறைய பேர்
நமக்கு வந்து ஜெயலலிதாவுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நிறைய பேர் நினைச்சாங்க. அவர் இறக்குற வரைக்கும் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடியல. அவர் சிறைக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பிறகும் கூட அப்படி இருந்தா இருந்துச்சு. அதனால வந்து நம்ம வந்து ஒருத்தரோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. சசிகலா அவர்கள் போல பின்னாடி இருந்து இயங்கக்கூடிய அரசியல்வாதிகள் வேற மாதிரி, களத்துல இருந்து வேற இயங்கக்கூடிய வேற. இப்போ திமுகவுடைய கையில தான் இது இருக்குது, புரியுங்களா? திமுக வந்து அவரை கைவிட்டுருச்சு, நமக்கு வேண்டாம்ப்பா, இது ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நினைச்சிட்டாங்கன்னா சிக்கல். பட் நான் அந்த ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரக்கூடிய நிலைமையில கொங்கு மண்டலத்தில் ஸ்ட்ராங்கான ப்ரெசன்ஸ் இருக்கிறதுனால அவருக்கு வந்து நீங்கள் எலெக்ஷன் வந்து ரெடி பண்ணுங்க, பழையபடி ஜெயிச்சு கொடுங்க, நீங்கள் எல்லா பக்கமும் ஜெயிச்சு கொடுங்க, 2026 பார்ப்போம், அதுக்குள்ளே பேரெல்லாம் கேஸை முடிக்கிறேன் வழியை பாருங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய கட்சி பணி தொடரும்னு நான் நினைக்கிறேன். கட்சியில் அவர் வந்து திரும்ப ஒரு வெற்றி வாங்கி கொடுத்தாருன்னா அவருக்கான முக்கியத்துவம் தொடரும். கட்சியில் முக்கியத்துவம் தொடர்ந்தா அரசியல் முக்கியத்துவமும் தொடரும். ஸோ கட்சி கைவிட்டுச்சுன்னா அது வந்து காணாம போறார். ஒரு நிறைய நம்ம வந்து ஆட்கள் பார்த்துருப்போம் நம்ம, அது வந்து கட்சி கைவிட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் அங்கே வந்து பெருசாக வேல்யூ இருக்காது.
கட்சி கைவிடும்னா தேர்தல் பணியில சிறப்பா இல்லை அப்படின்னா கைவிடும் அந்த ஆஸ்பெக்ட்ல சொல்றேன்.
திமுக தோத்து 2026 திமுக தோத்து இவரும் பெருசாக பண்ண முடியாமல், இவருடைய பொறுப்பில் இருந்த தொகுதிகளும் பெருசாக பண்ண முடியாம இருந்துச்சுன்னா அன்னைக்கு நம்ம வந்து இந்த வழக்கும் ஒரு ஒரு இறுதி கட்டத்தை எட்டி அப்போன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். திமுக ஜெயிச்சிட்டாலோ அதில் இவருடைய பங்களிப்பு ஸ்ட்ராங்காக இருந்துட்டாலோ, இவர் மேற்கொண்டிருக்கக்கூடிய மேற்பார்வையிடக்கூடிய தொகுதியில் நல்லா வென்றாலோ அவருக்கு அரசியல் முக்கியத்துவம் தொடரும்.
இதே விஷயம்
ஏன்னா டிஎம்கே தலைமை குடும்பம் is not unhappy with him. அவர்களுக்கு இவர் மீது இன்னும் அதிருப்தியே கிடையாது. ஆனாடா இப்படி மாட்டிக்கிட்டாரே அப்படின்னு எல்லாம் அவசரம் கொடுக்கப்பா, எல்லாத்தையும் தாம் தூம்னு செய்யறதுப்பா அப்படின்னு நினைப்பாங்களே தவிர ஐயோ இந்த ஆள் பக்கத்தில் நமக்கு போனால் நமக்கு ஆபத்துப்பான்னு நினைக்க மாட்டாங்க. அது வந்து they are all very much happy with you. அவரோட தலைமை குடும்பம் வந்து இவர் வந்து நல்லா வச்சிருக்கிறாரு, அவங்கள வந்து நல்லா மதிக்கிறாரு, வேண்டியது செய்கிறாரு, கரெக்டாக கொடுக்க வேண்டியது வர வேண்டியது எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக போகிறனால they are all happy with you.
இந்த கேள்வியும் கிரவுண்ட்ல இருக்குன்னு பார்க்குறேன் சார். இப்போ இதே ப்ராசஸ் கண்டினியூ ஆகுது, 26ல டிஎம்கே ஜெயிக்குது அப்படின்னா அப்போ செந்தில் பாலாஜி அமைச்சராக
நான் ரொம்ப யூகம் பண்ண வேண்டியதில்லை, நான் உங்களுக்கு இவ்வளோதான் சொல்ல முடியும் சொல்லிட்டேன். அதை திமுக ஜெயிச்சு அதுக்கு இவர் பங்களிப்பும் இருந்தது அப்படின்னா இவருடைய அரசியல் முக்கியத்துவம் தொடரும். திமுக தோற்று அதில் இவர் பங்களிப்பு எதுவும் இல்லாமல் போய் அது பூஜ்ஜியமாகி போயிருந்துச்சு அப்படின்னா இவருக்கான முக்கியத்துவம் குறையும்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். நேற்று 2 ரோட் ஷோ பார்த்தோம் சார். ஒரு பக்கம் Vijay அவர்களுடைய ரோட் ஷோ, இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரோட் ஷோ. இது எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டுமே திட்டமிட்டது இல்லை. அது வந்து ரோட் ஷோ பண்ணணும்னு இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து பொதுக்கூட்டமாக இல்லாத போது தேர்தல் சமயத்தில் என்ன செய்வார்னா அவர் அது ஒரு வழியாக வச்சிருக்காரு. ஒரு கேப் கிடைக்கிது, நமக்கு வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட முடியாது, இடம் இல்லை. அப்போ வந்து நான் ஒரு 5-10 கிலோமீட்டர் நான் வந்து வண்டியில் போகிறேன், ஒரு 4-5 மக்களை பார்க்குறேன். அப்போல்லாம் அதெல்லாம் ஆர்கனைஸ்டு ரோட் ஷோ. இது வந்து ஆர்கனைஸ்டு ரோட் ஷோ இல்லை, ரெண்டுமே நம்ம கண் கூட பார்த்தோம். அவர் வந்து ஏர்போர்ட்லேருந்து ரூமுக்கு போயிட்டு ரூம்லேருந்து இங்கே போகிறதா பிளானு. ஆனால் விஜயை பார்க்க திரண்ட கூட்டம் வந்து ஒரு பேரெழுச்சி. அந்த அளவுக்கு திரு உதயநிதியை பார்க்க இல்லைங்கிற நம்ம புரிஞ்சுக்கிறோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணுறது ஒரு வகையில் தேவையில்லை நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸோடைய மீட்டிங். ஸோ பூத் கமிட்டி பார்த்தீங்கன்னா 66,000 பூத் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பூத்துக்கு 10 பேர்னா என்ன கணக்கில் பண்ணி, இது வந்து கொங்கு மண்டலம் மட்டும்தான், அது 2 நாளாக பிரித்து போட்டாங்க. அதுக்கே அந்த கூட்டம் கோயம்புத்தூர் அல்லு சில்லாய் வச்சு கிட்டத்தட்ட 130 கேஸ் மேலே போட்டு வச்சிருக்காங்களா. அவ்வளோ கேஸ் போடுங்க, வண்டி மேலே அது மேலே அடிச்சு உடச்சு. 40 வயசு உள்ளே வயசானவராக ஆனந்தம் Vijay மட்டும்தான் இருப்பாங்க போல தெரியுது. அங்கே வந்து அது மாதிரி உள்ள 40 வயசுலாம் அவ்வளோ பசங்க, அவ்வளோ பசங்க. அது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம், பெண்கள் குழந்தைகள்னு பெரும் கூட்டம். அது வந்து சாதாரண இளைஞர்கள் அவர் பக்கம் இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்விக்கு இருக்கிறார்கள்னு தெளிவாக வந்துருச்சு. கூட்டம் வருமானா பயங்கர கூட்டம் வருங்கிறது தெரிஞ்சு போச்சு. திரு உதயநிதி அவர்களுடைய கூட்டம் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்கிறது கண்கூடு. ஆனால் அவர் ஒரு பூத் ஏஜென்ட் கூட்டத்தை கூட்டியிருந்தாருன்னு இந்த கூட்டம் வந்திருக்கும், புரியுங்களா? ஆனால் அடிப்படை வித்தியாசம் என்னன்னா, இவர் பெரும் கூட்டம் கூட்டியிருக்காரு, இவர் பெரும் கூட்டம் கூட்டலை. இவர் பூத் ஏஜென்ட் கூட்டம் கூட்டினாரு, அவங்க பூத் ஏஜென்ட் கூட்டம் இல்லை. ஆனால் நாளைக்கு இவர்களைப் போலவே அவர்களும் செய்யணும்னு நினைச்சா கூட அதுக்கு கள்ளக்குறிச்சி மாதிரி நிறைய செலவழிக்க வேண்டியது. இவருக்கு செலவழிக்காமலே கையில காசை போட்டு வந்து நிற்கிறான். அதுதான் முக்கியமான. கோயம்புத்தூர்லையும் சேலத்துலையும் நாமக்கல்லையும் ஈரோட்லையும் வந்து நின்னவன் ஏன் தலைவனை நான் பார்க்க வர்றேன்னு ஓடி ஓடி வந்து நிற்கிறான். அவன் கையில காசை போட்டு ரொம்ப போனால் ஒரு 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 பெட்ரோல் டீசல் கொடுத்துருப்பாங்க, வேற ஒன்றும் மற்றெல்லாம் அவங்க இந்த 10-10 பேர் தாங்கனால அவங்க சமாளிச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த தானாக வந்த கூட்டம் வந்து அவருக்கு ரொம்ப முக்கியமானது. அப்படி தானாக இல்லாமல் தள்ளிட்டு வர வேண்டிய கூட்டம் வந்து இந்த பக்கம் நிற்குது. இதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. அவங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த கூட்டம் வந்து உங்களை ஒரு கேள்வியாக வைக்க வச்சதில்ல, அது அவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். இது தானாக இந்த எழுச்சி வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும்.
இவ்வளோ பெரிய கூட்டம், ஆனால் இந்த கூட்டம் ஓட்டாகாது அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இல்லையா சார்?
6 to 10% கேரண்டியாக வாங்குவார். இந்த கூட்டம் கண்ணில் தென்பட்டாலும் வராட்டாலும் நாளைக்கு கூட்டம் குறைஞ்சாலும் என்ன நடந்தாலும் 6 to 10 இன்னைக்கு தேதிக்கு அவர் கேரண்டியாக வாங்குவார். அந்த முடிவில் எனக்கு எந்த மாற்றம்.